வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் மாடியில் போயிட்டு அவரைக்காய் பறிக்க போகிறேங்க. வாங்க, எவ்வளோ அவரைக்காய் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது உள்ளே கூட இருக்கு பாரு, நல்லா நீட் நீட்டாக இருக்குது பாரு. இந்த பச்சை மிளகாய் பொரியலுக்கு தேவைப்படும், பறிச்சுக்கலாம். அங்கே ஒரு தக்காளி இருக்குது, பழுத்து இருந்தது. இங்கே வாப்பா, இதில் இருக்குப்பா. இது ஃபஸ்ட்டு காய்ச்சி முடிச்சிச்சு, இப்போ ரெண்டாவது காய்ச்சிருக்கு. இது இது பறித்து போடுப்பா. இதில் பாருங்கள் எவ்வளோ காய், ஃப்ரெஷ்ஷான காய், மருந்து எதுவும் போடாத காய் இது. ஒரு ஒரு செடி வச்சாலே போதுங்க, மாடியில் நல்லா காய் பறிக்கலாம். பறிப்பா பறிப்பா. அது நம்ம பூவெல்லாம் கொட்டிடும், அதனால தான் பார்த்து பிடிச்சின்னு பறிக்கணும். உள்ளே உள்ளே பூந்துன்னு இருக்குது. ம், பெருசாக தான் இருக்குது. அப்படியே பாரு, உள்ளே இருக்கும், தெரியாது அது. அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த அவரைக்காய் பறித்து தாங்க பொரியல் பண்ண போகிறேன். அங்கே பார்த்து பறிப்பா, பூவெல்லாம் கொட்டிட போகுது. காயெல்லாம் பறிச்சாச்சுங்க. இவ்வளோ அவரைக்காய் கிடச்சிருக்கு. இதை நம்ம முட்டை போட்டு பொரியல் பண்ணிக்கலாம் வாங்க.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் அவரைக்காய். நம்ம மாடியிலேயே போட்டு பறிக்கிறதுனால எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அவரைக்காய் பார்த்தீங்களா? அது நம்ம வீட்லேயே போட்டு அறுக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் டெய்லி சொல்கிறதே தான், உங்கள் மாடியில் கொஞ்சம் இடம் இருந்தால் ஏதாவது ஒரு செடியாவது போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை போடலாம், இந்த மாதிரி அவரைக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக வரும் இதெல்லாம். அது ஒன்று ரெண்டு காய்ச்சா கூட அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் பாருங்களேன், எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது. அவ்வளவும் காரங்க இதில். காரமாக இருந்தாலும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நம்ம நிறைய போடுறது பதில் ஒரு ரெண்டு போட்டால் போதும். இந்த அவரைக்காயில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்துடலாங்க. பிஞ்சாக இருக்கிறதுலாம் நார் இல்லை, இந்த கரெக்டான சைஸில் இருக்கிறதுலாம் நார் இருக்குது. அவரைக்காயில் முட்டை போட்டு பொரிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அவரைக்காயில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம். முட்டை போட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். முட்டை பொரியலுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பொரியலுக்கெலாம் எப்பவுமே மிளகாத்தூள் போட மாட்டோம். இதில் முட்டை போடுறதுனால கொஞ்சம் சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மிளகாத்தூள் போட்டால். இப்போ கட் பண்ணி வச்ச அவரைக்காயை சேர்த்துக்கலாம். அது நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி தாங்க கட் பண்ணேன். பொரியல் பண்ணுறப்போ பூண்டு தட்டி போடலாம். நான் முட்டை போடுறதுனால பூண்டு தட்டி போடலை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே சொல்கிறதாங்க, திட்டமாக சேர்த்துக்குங்க. பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். காய் வேகணும் இல்லையா? தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்டு இருக்கு. சரி பார்க்கலாம். காய் நல்லா வெந்துட்டு இருக்கு. முட்டை மேலேயே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள்லாம் சேர்த்தாச்சு.
நல்லா ட்ரை ஆகணும், இல்லைன்னா அந்த முட்டை ஸ்மெல்லு வரும். நம்ம நம்ம இறக்குறப்போ கொஞ்சம் திரும்பவும் பெப்பர் தூள் போட்டு இறக்கிடலாம். அவரைக்காய் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அவரைக்காயும் நல்லா வெந்துடுச்சு, முட்டையும் வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவரைக்காய் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவரைக்காய் முட்டை பொரியலை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. அவரைக்காய் முட்டை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அவரைக்காய் முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.